வெயில் காலம் வந்துட்டாலே வந்து அனைவருக்கும் பெரிய கவலை என்னென்னா வந்து இந்த மாதம் வந்து எவ்வளோ கரண்ட் பில் வரப்போகுது அப்படின்னு தான். முந்தைய மாதங்கள்லாம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம்னு வர கரண்ட் பில்லு வெயில் காலம் வந்தால் வந்து ஐந்தாயிரம் பத்தாயிரம்னு வந்து அதிகமாக பில் வந்து எகுறும். இப்படி இருக்கிறதுக்கு முதல் வந்து காரணம் வந்து ஃபேன் எப்பொழுதுமே வந்து ஓடிட்டே இருக்கும் அனைத்து அறைகளும். அதே போல் வந்து ஏசியோட தேவை வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஏசி தான் வந்து அதிகமாக வந்து கரண்ட்டை எடுக்கிறது. இந்த ஏசியை வந்து எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தினா வந்து கரண்ட் பில்லை கம்மிப்படுத்த முடியுன்றதை பார்க்கலாம். நம்ம முதல் முதல்ல வந்து ஏசி வாங்குகிறோம் அப்படின்னா வந்து சரியான ஏசியை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஏசியை வாங்கினதுக்கப்புறமா வந்து ஏசியால் வந்து கரண்ட் பில் அதிகமாகக்கூடாது, ஏசியால் வர கரண்ட் பில் நமக்கு ஷாக் அடிக்கக்கூடாது, மின்சாரத்தை வந்து திறமையாக நம்ம சிக்கனமாக வந்து சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல வந்து நம்ம ஏசி வாங்கும் பொழுது அந்த ஏசி வந்து ஃபைவ் ஸ்டார் ஏசியான்றதை பார்த்து வாங்கணும். ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஏசி தான் வந்து குறைந்த அளவில் மின்சாரத்தை எடுக்கும். அதே போல் வந்து இன்வெர்டர் ஏசி வாங்குறது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். சாதாரண ஏசியை காட்டிலும் வந்து இன்வெர்டர் ஏசி வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான மின்சாரத்தை வந்து மிச்சப்படுத்தும். இந்த இன்வெர்டர் ஏசிகளாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பாயிண்ட் ஃபைவ் டன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் வரைக்குமே வந்து தானாக வந்து அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும். நம்ம வாங்குகிற ஏசி வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் ஏசியாக இருந்தால் அதனுடைய திறனை வந்து பாயிண்ட் ஃபைவ்ல டன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் வரைக்கும் அறைக்கு ஏற்றா போல் வந்து அதனுடைய திறனை வந்து அதுவே வந்து தானாக வந்து அட்ஜஸ்ட் செய்து கொள்ளும். அதே போல் வந்து வெளியில் இருக்கிற கம்ப்ரஸரும் வந்து தொடர்ந்து இயங்காமல் ஆட்டோமேட்டிக்காக கூல் ஆகிடுச்சுன்னா வெளியில் இருக்கிற கம்ப்ரஸருமே வந்து ஆஃப் ஆகிடும். இது போல் வந்து நம்மளுக்கு மின்சாரத்தை அதிகமாக மிச்சப்படுத்தி கொடுக்கும் இந்த இன்வெர்டர் ஏசி. ஆனால் இந்த இன்வெர்டர் ஏசியை வந்து எந்த அறைக்கு நம்ம பயன்படுத்தணும், எந்த அறையில் வந்து நம்ம தேவை இருக்குன்றதையும் நம்ம பார்த்து வாங்கணும். நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வந்து பெரிய அறைகள் இருக்குது, ஹாலில் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வந்து இந்த இன்வெர்டர் ஏசியை தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல் நம்ம இருக்கிற ரூமில் வந்து வெயிலோட வெளிச்சம் வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த அறையிலையுமே வந்து இன்வெர்டர் ஏசியை நம்ம தேர்ந்தெடுத்துக்கொள்ளலாம். இது போக மற்ற அறைகள் நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம சாதாரண ஏசியை வந்து தேர்ந்தெடுப்பது மிகவுமே வந்து சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இன்வெர்டர் ஏசியை பொறுத்த வரைக்கும் வந்து விலை அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சர்வீஸ், அதனுடைய பார்ட்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து விலை கூடுதலாக இருக்கும். ஆனால் இன்வெர்டர் ஏசி வந்து நீண்ட காலம் உழைக்கும். அதே சமயத்தில் வந்து இது எந்த இடத்துக்கு தேவைன்றதையும் நம்ம பார்த்து வாங்கணும். நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே வந்து ரொம்பவே வந்து சிறிய அறையாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து ஒன் டன் ஏசியே வந்து போதுமானதாக இருக்கும். அதற்கு கொஞ்சம் பெரிதாக அறை நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா அதற்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன் ஏசியே சிறந்ததாக இருக்கும். மிகவும் சிறிய அறையாக இருந்தால் அதற்கு வந்து ஒன் டன்னும், சிறிய அறையை விட கொஞ்சம் பெரிதாக இருந்தால் அதற்கு one point five ton A C சிறந்ததாக இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் அல்லது one point five ton normal ஏசியை வந்து ஃபைவ் ஸ்டார் ஏசியை தான் வாங்கணும். அதே போல் இன்வெர்டர் ஏசியுமே வந்து ஃபைவ் ஸ்டார் ஏசியை தான் நம்ம தேர்வு செய்யணும். இந்த இன்வெர்டர் ஏசி வந்து ஹால் போன்ற பெரிய இடங்களுக்கும் வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துலையும் வந்து இந்த இன்வெர்டர் ஏசியும் மற்ற இடங்களில் வந்து நார்மல் ஏசியுமே நம்ம பயன்படுத்தினா வந்து சிறந்ததாக இருக்கும்.
அதே போல் இன்வெர்டர் ஏசி ஆகட்டும், நார்மல் ஏசி ஆகட்டும், எந்த ஏசியாக இருந்தாலுமே வந்து அதனுடைய வெப்பநிலை வந்து சரியான வெப்பநிலையை வந்து நம்ம தேர்வு செய்யணும். இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வைக்கும் பொழுது வந்து நம்மளுக்கு குளிர்ந்த காற்றுமே வந்து கிடைக்கும். அதே போல் வந்து வெப்பமும் வந்து அதிகமாக இருக்காது. இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் அதற்கு மேலே வைப்பது வந்து சிறந்ததாக இருக்கும். இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் தான் வந்து மனித உடலுக்கு ஏற்ற குளிர்ச்சியுமே வந்து எக்ஸ்பர்ட்டுமே வந்து பரிந்துரைக்கிறாங்க. இதன் மூலமாக நம்ம அதிகமாக மின்சாரத்தை வந்து மிச்சப்படுத்தவும் முடியும். அதே போல் வீட்டு அறையில் வந்து ஏசியை நம்ம ஆன் செய்யும் போதே வந்து சீலிங் ஃபேனையோ அல்லது டேபிள் ஃபேனையோ பெடஸ்டல் ஃபேனையோ நம்ம ஆன் செய்வது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். ஏன்னா வந்து ஏசி ஆன் பண்ணும்போது நம்ம ஃபேனையுமே வந்து ஆன் பண்ணோன்னா ஏசியோட காற்று வந்து கூடிய விரைவில் வந்து அந்த ரூமில் முழுக்குமே வந்து சென்றடைவதற்கு உதவியாக இருக்கும். இதன் மூலிமா வந்து ஏசியோட அறை வந்து வெகு விரைவில் வந்து கூலிங் ஆகிடும். அதனால் ஏசி வந்து அதிக நேரம் பயன்பாடு நம்மளுக்கு இருக்காது. அதே போல் ஏசியை ஆன் செஞ்சதுமே வந்து நம்ம டைமருமே வந்து ஆன் செய்வது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ நம்மளுக்கு தேவையான நேரத்தை வந்து நம்ம ஏசியில் டைமரை வைத்துட்டு நம்ம படுக்க செல்லும் பொழுது வந்து ஏசியோட பயன்பாடு வந்து அதிக நேரம் இருக்காது. ஏசி வந்து விடிய விடிய வரைக்கும் ஓடும் அளவுக்கு நம்மளுக்கு தேவையும் இருக்காது. இதன் மூலயமா காலை வரைக்கும் வந்து ஏசி குளிர்ச்சியாகவே இருக்கும். ஃபேன் மட்டும்தான் ஓடிக்கொண்டிருக்கும். ஏசி வந்து தானாக ஒரு மணி நேரமோ அல்லது ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஆஃப் ஆகிடும். இதன் மூலிமா வந்து அதிகமான மின்சாரத்தை வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். முடிந்தால் வந்து ஸ்டெபிளைசருமே வந்து ஆஃப் செய்வது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். இதன் மூலிமா குறிப்பிட்ட அளவு மின்சாரத்தையுமே வந்து நம்ம சேமிக்க முடியும். ஏசியை முதல் முதல்ல நம்ம பயன்படுத்த தொடங்கும், அதாவது குளிர்காலம் மழைக்காலம் எல்லாம் முடிந்து வெயில் காலம் தொடங்கும் போது நம்ம ஏசியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து அதை சர்வீஸ் செய்வது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஃபில்டரையுமே வந்து சரி செய்யணும். ஏசியை வந்து முதல் முதல்ல பயன்படுத்தும் போது சர்வீஸ் செய்யும் போது வந்து ஃபில்டரையுமே வந்து சுத்தம் பண்ணிவிடுவாங்க. அது போக வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ வந்து ஏசியோட ஃபில்டரையுமே வந்து நம்ம சுத்தம் செய்யணும். ஏன்னா ஏசி பயன்படுத்தும் போது அறையில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே வந்து அதில் அந்த ஃபில்டரில் தான் போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேனையுமே வந்து பயன்படுத்தணும்னா அந்த ஃபேனு பயன்படுத்தும் பொழுது இன்னுமே வந்து வெகு விரைவாக அந்த டஸ்ட்டுமே வந்து போய் சேரும். நம்ம சாதாரணமாக ஒரு அறையில் ஃபேனை பயன்படுத்தும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரமோ அல்லது பத்து நாள் கழிச்சா வந்து ஃபேனில் வந்து ரெக்கைகளில் எவ்வளோ அழுக்கு தூசெல்லாம் வந்து படிஞ்சிருக்கும். இது நம்மளே வந்து பார்க்கலாம். அதே போல் தான் வந்து ஏசிலையுமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத தூசுகள் வந்து போய் படிஞ்சிடும். இதன் மூலயமா வந்து ஏசிலேருந்து வர கூலிங் வந்து நம்மளுக்கு பாதிக்கும். இதனால் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை வந்து இந்த ஏசியை வந்து ஏசி ஃபில்டரை வந்து நம்ம சுத்தம் செய்வது மூலிமா வந்து அதிகமான மின்சாரத்தையுமே வந்து நம்ம சேமிக்கவும் முடியும். அதே போல் நம்ம பயன்படுத்தும் அறைகளில் கதவு அல்லது ஜன்னல்களில் வந்து அதிகமான கேப் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதே போல் நம்ம அறைகளில் இருக்கும் ஷெல்ஃபு எல்லாமே வந்து கேப் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். முடிந்த அளவுக்கு வந்து ப்ளைவுட்டை கொண்டு வந்து ப்ளைவுட் டோர் அமைத்து அதை கேப் இல்லாமல் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஸ்க்ரீன் துணியுமே வந்து போட்டு நம்ம அந்த கேப்பை வந்து மறைக்கலாம். ஏன்னா வந்து செல்ஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கும் பொழுது ஏசி காற்று எல்லாமே போய்ட்டு அதில் போய்ட்டு சூழ்ந்து கொள்ளும். ஒரே இடத்துல போய் சூழ்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம இருக்கிற அறைகளில் வந்து ஷெல்ஃபோ அல்லது மேலே அறைகளுக்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபோ இதெல்லாம் வந்து கேப் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கொள்ளணும். அறையில் இருக்கிற ஷெல்ஃபுக்கு வந்து நம்ம கபோர்ட் டோர் போடுறதும் அதே மாதிரி மேலே இருக்கிற ஷெல்ஃபுக்குமே வந்து கபோர்டு மூலிமா அதை கொண்டு அந்த கேப் இல்லாமல் மாதிரி பார்த்துக்கொள்வது மிகவும் வந்து சிறந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து குறைந்தபட்சமாவது ஒரு ஸ்க்ரீன் துணியாவது நம்ம போட்டு அதை கேப்பை வந்து மறைப்பது மிகவும் சிறந்ததாக இருக்கும். இதன் மூலிமா வந்து ஏசி காற்று ஒரே இடத்துல போய் சூழ்ந்து கொள்ளாமல் இருக்கும். அதே போல் ஏசியை நம்ம சர்வீஸ் செய்யும்போது இன்டோரில் இருக்கிற யூனிட்டை மட்டும் நம்ம சர்வீஸ் செய்யாமல் அவுட்டோரில் இருக்கிற யூனிட்டையுமே வந்து நம்ம வாட்டர் வாஷ் செய்வதோ அல்லது சுத்தம் செய்வதோ மிகவுமே வந்து சிறந்தது. இது போன்ற முறைகளை நம்ம பயன்படுத்தணும்னா வந்து முன்பு வந்ததை விட தற்பொழுது நம்மளுக்கு கரண்ட் பில்லு வந்து மிகவும் வந்து குறைந்த அளவில் வரும். ஓரளவுக்காவது நம்மளுக்கு கரண்ட் பில்லை சேமித்தோம்னா அதுவே வந்து நம்மளுக்கு பெரிய பயனாகவும் உதவியாகவுமே இருக்கும் நம்மளுக்கு. இது போன்ற வழிமுறைகளை வந்து அனைத்தையுமே நம்ம கடைபிடிக்க முடியலைனாலுமே எந்த அளவுக்கு நம்ம இது போன்ற வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கடைபிடித்தாலும் வந்து இந்த சம்மரில் வந்து நாமுமே வந்து குளு குளுன்னு வந்து என்ஜாய் பண்ணலாம். கரண்ட்டு பில்லை கண்டு நம்ம ஷாக்கும் ஆக வேண்டாம். முந்தைய பதிவில் இது போன்ற பயனுள்ள தகவல்களும் வீடியோக்களுமே வந்து பதிவாகியிருக்கும். கரண்ட் பில்லை வந்து நம்ம எப்படி சேமிப்பது, ஏசிகளை வந்து எது சிறந்த ஏசி வாங்குறது, இது போல் பயனுள்ள பதிவுகள் வந்து நிறைய வந்து முந்தைய பதிவில் இருக்கும். தேவைப்படுபவர்கள் வந்து அதையுமே வந்து பார்த்து பயன்பெறலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு ஆர்எம்டி தமிழ் யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.